அவர் கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போகும்போது அவங்க சொன்னது கூட்டிட்டு போங்கன்னு சொல்லல, அவங்க சொன்னது தொடுங்கன்னு. ஆனா அவன் கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகும்போது, ஆண்டவரே நான் இப்படி கேட்கலையே, தடுக்கல. அவர் இஷ்டத்துக்கு விட்டு கொடுக்கிறாங்க. ஆமா, விட்டு கொடுக்கணும். ஆண்டவரே என் வாழ்க்கையில் இந்த வாசல் திறக்கணும், ஓகே, அதுக்கு நான் என்னப்பா செய்யணும்? நீ உன்னை விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுக்கும்போது அவர் என்ன வேணாலும் செய்வார், என்ன வேணாலும் செய்வார். அவர் என்ன வேணாலும் செய்கிறதற்கு எவர்கள் விட்டு கொடுக்கிறீங்களோ, ஆமா, அவனை தனியா கூட்டிட்டு போய் கை மட்டும் வைக்கல, அவனை பார்த்து சொல்றான், எப்பத்தா என்றார், எப்பத்தா என்றார். இயேசுவின் நாமத்தில் இந்த முதல் நாள்ல இந்த ஜெபத்தில யார் தங்களை உண்மையாய் விட்டு கொடுக்கிறீர்களோ அவர்களை பார்த்து இந்த வார்த்தை வரும், எப்பத்தா திறக்கப்படுவாயாக. ஆமென், ஹல்லேலூயா. அப்படி விட்டு கொடுக்கிறவன் லைஃப்ல அவர் என்ன செய்வார்னு தெரியாது. ஆமென். இவங்க சொன்னது வெறும் கை வைங்கன்னு, ஆனா அவர் செஞ்சது நமக்கு தெரியும். அவர் என்ன செய்கிறார்? 33வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, அவனை தனியே அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு, இல்ல சும்மா தொடுவார்னு பார்த்தா என்னெல்லாமோ செய்கிறார். அவர் என்ன வேணாலும் செய்கிறதற்கு ஒரு தேவ பிள்ளை விட்டு கொடுக்கறதுல, ஆண்டவரே இதுதான் என் சிச்சுவேஷன், நான் உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன், நான் விசுவாசித்து வந்திருக்கிறேன், இப்ப நான் உங்க கையில விட்டு கொடுக்கிறேன் ஆண்டவரே. பவுல் சொல்லுகிறார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன், நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை அவர் அந்நாள் வரையிலும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். ஆமென். அவர் கைப்பிடிச்சு தனியா கூட்டிட்டு போனது இவங்க யாருமே போய் தடுக்கவில்லை. ஆண்டவரே நீங்க எங்க கூட்டு போறீங்க? தடுக்கல. என்ன செய்ய போறீங்க? தடுக்கல. எந்த கொஸ்டின்ஸ கேட்கல. அவர் செய்வதை யாரும் தடுக்கவும் இல்லை. அவர் விரல்களை காதுக்குள்ள போடும் போதும் தடுக்கல, அவர் துப்பும் போதும் தடுக்கல. ஹல்லேலூயா. அவர் செய்வதற்கு இவர்கள் விட்டு கொடுத்தார்கள். கொஞ்ச நேரத்தில் அவனை பார்த்து வார்த்தை வருகிறது, எப்பத்தா என்று. எத்தனை பேர் இந்த முதல் செஷன்ல, ஆண்டவரே ஆண்டவரே நான் உங்களை நம்பி வந்திருக்கிறேன், விசுவாசித்து வந்திருக்கிறேன், இப்பொழுது நான் என்னை விட்டு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி கண்களை மூடி இப்போ உங்களை விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க ஆண்டவர். உங்க கேர்ல உங்க கையில நான் என்னை அர்ப்பணிக்கிறேன். என்ன செய்யணுமோ செய்யுங்க ஆண்டவரே, என்ன செய்யணுமோ செய்யுங்க ஆண்டவரே. இப்படி விட்டு கொடுத்தவனுக்கு இனி ஒரு நாள் அல்ல, உடனே கிரியை, உடனே கிரியை இயேசுவின் நாமத்தில். ஆமா, இந்த முதல் நாளிலே சில வாசல்கள் உனக்காய் திறக்கப்படத்தக்கதாய் உன்னை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை வரப்போகிறது. எப்பத்தா நீ உனக்காய் வாசல் திறக்கப்படட்டும். தேவ சித்தத்துக்கு விட்டுக்கொடு, தேவ இஷ்டத்துக்கு விட்டுக்கொடு. என்ன என்ன செய்யணுமோ, எனக்கு என்ன செய்யணுமோ நீங்க செய்யுங்க ஆண்டவரே.